kuthiraivali satham வந்து நம்ம குக்கரில் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதோட மருத்துவ பலன்களை கொஞ்சம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். kuthiraivali satham பார்த்திங்கனாக்கா ரொம்ப வந்து உடம்புக்கு நல்லது. அதாவது சர்க்கரை நோயாளிக்கு ஒரு சிறந்த உணவுன்னு சொல்லலாம். அதோட பார்த்திங்கன்னா இதில் நார்ச்சத்து இருக்குது, இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. அதனால் யார் வேணாலும் சாப்பிட்லாம், தப்பு கிடையாது. சர்க்கரை நோயாளி தான் எடுத்துக்கணும்னு கிடையாது. அதுபோல் கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவங்களுக்கும் வந்து இது நல்ல சிறந்த உணவு. ஏன்னா இதில் வந்து பீட்டா கரோட்டின் இருக்குது. பிரச்சனை வராமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இதை வந்து உணவில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் ரைஸ் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிடுறேன். இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருந்தேன். அதை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா களைஞ்சிட்டு ஒரு நல்ல தண்ணி சேர்த்து ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் குக்கரில் சேர்த்துட்டு அதே டம்ளரால் ஒரு 2.25 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் டம்ளர் கப்பு எதால் மெஷர் பண்ணாலும் அது போல் 2.25 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னாக்கா குக்கரில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 2 விசில் வச்சேன். நல்லா சூப்பராக குழைவாக வந்து வெந்துருச்சு. எப்போவுமே சிறுதானியம் வந்து கொஞ்சம் குழைவாக வெந்தாலும் பரவாயில்ல, பட் வந்து அது வேகாமல் இருக்கக்கூடாது. அது வேகாமல் இருந்தால் தான் நமக்கு வந்து ஏதாவது வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையை வந்து ஏற்படுத்தும். இப்போ பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.